வணக்கம் வாருங்கள். இன்னைக்கு ஆஃப்டர் லஞ்ச் நம்ம பேசிகிட்ருக்கோம். ஏன்னா நான் வந்து 1 மணிக்கு லஞ்ச் போடுறப்ப யாரும் வரல, பிஸியாக இருக்காங்க எல்லாரும். அந்த டைமில் அவங்கவுங்க லைவ் போடுறாங்க.
புதுசுங்களா இது? இல்லை இல்லை.
அது போட்டுருவோமா?
போட்டு அது எங்கே இருக்குது? போட்டு இங்கே போட்டு மடிச்சு வச்சு.
வணக்கம் வணக்கம். லஞ்சு போட்டு ஆஃப்டர் லஞ்ச்.
போடு.
வெயில் நாளில் வத்தல் போட்டால் வத்தல் போகிறது பெஸ்ட்டு, அது எடுத்து வைக்க தான் ரொம்ப கஷ்டம்.
ம்.
இது பாருங்க, இது எப்படி
போடு, அது உப்பு தான் கறிப்பு போடு இதில். அதுக்கு தான் இந்த வெள்ளை கவர் எடுத்தாங்க.
பயங்கர உப்பு,
தேனி ம் மடிச்சு எடுத்து வச்சு. இது உப்பு உப்பு
பயங்கர உப்பு.
அதுதான் நானும் பார்க்குறேன்.
அது ரவுண்டு வள்ளிக்கு வேணா ரவுண்டு கொடுத்துருவோமா? ரவுண்டு அதில் ரவுண்டு அடிக்கலாம்.
ம்.
ஒரு கவர்
வேண்டாம்.
ஓ
போட்டு.
அதெல்லாம் போடுறோம்.
ஆ, அதெல்லாம் நம்ம கொடுக்க வேணாம்.
அது போடணும்.
ம். அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். குழம்பு வத்தல் மட்டும் அவங்க போட்டால் கொடுத்துக்கலாம்.
அப்படியே வச்சுருங்க, ஒரு தூக்கி
அவ்வளோதான்.
இல்லை. ம், அது மேலே வச்சு.
அவ்வளோதான்.
ம், சரி, லைட் ஆஃப் பண்ணிட்டீங்களா? நான் லைவ் போட்டிருக்கேன். லைவ் போட்டால் வரணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். ஆஃப்டர் லஞ்ச் வந்து எல்லாரும் தூங்குவீங்க. இந்த டைமில் நான் லைவை போட்டு உங்களை தூங்க விடாமல் தொந்தரவு பண்ணுறேனோ.
வணக்கம் உறவுகளே, வாருங்கள் பேசலாம். ஆஃப்டர் லஞ்ச் பாயா? ஓகே ஓகே ஓகே, வாங்க பேசலாம். வெயில் நாளில் வத்தல்லாம் போட்டோம். ஒரு நாள் அதுவும் தான் வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? கூழ் வத்தல் அதெல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. நெட்டு வந்து வந்து போதா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம். ஆஃப்டர் லஞ்ச் வந்து எல்லாரும் தூங்கி ரெஸ்ட் எடுப்பீங்க. இந்த டைமில் நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு இனிமேட்டு இந்த டைம் தான் 3 to 4 என்னோட லைவ். அதனால் இந்த டைமில் வந்து பேசலாம் வாருங்கள். நான் கூழ் வத்தல் போட்டு வச்சதெல்லாம் ஸ்டோர் பண்ணிட்டேன். இப்போ தான் அந்த ஒர்க் முடிஞ்சுது. அதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. கூழ் வடாகம்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. இந்த சம்மர்னால என்னென்ன யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணியாச்சு. லஞ்ச் எல்லாரும் ஃபினிஷ் பண்ணி சாப்பிட்டாச்சு. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா லஞ்ச்? நாங்கள் சாப்பிட்டாச்சு. வாங்க பேசலாம். 2 பேர் இருக்கீங்க. ஒருத்தவங்க கமெண்ட் போட்டிருக்காங்க, லைக் போட்டிருக்காங்க.
இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நாங்கள் ஸ்டோர் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா அதுக்குள்ளே ஒரு கவர் வச்சு அப்புறம் நாங்கள் ஸ்டோர் பண்ணோம். ஏன்னா மழை நாளில் நல்லா சாப்பிட்றதுக்கு வசதியாக மொறு மொறுன்னு இருக்கும் அப்போ தான். அதனால் இந்த ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் பக்கெட்டு இதெல்லாம் ரொம்ப பாரம்பரியமாக வச்சுருக்கோம் ரொம்ப வருஷமாக. அதெல்லாம் வச்சு அதில் கவரில் போட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அவங்க எங்கள் மாமியார் ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருப்பாங்க. எங்களுக்கெலாம் அவங்க தான் கொடுத்து விடுவாங்க. இந்த வருஷம் நான் போட்டு கொஞ்ச நாளாக நானும் கூட போடுவேன், எடுத்துகிட்டு போவேன். இப்போ நானே இண்டிவிஜுவலாக போட்டு கொஞ்சம் அவங்கக்கிட்ட கேட்டு கேட்டு போட்டாச்சு. வாருங்கள் பேசலாம். இன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இந்த வேலை, ஃபேன் துடைச்சோம், ஃபிஷ் தொட்டி க்ளீன் பண்ணோம். சண்டே ஒர்க்கு போயிடுச்சு. மணி 3 ஆயிடுத்து. இது என்னோடய இடம், அவ்வளோதாங்க. இந்த இடத்துல தான் எனக்கு மொபைல் பார்த்துக்கிட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கிற இடம். இங்கே தான் ஒர்க் பண்ணுவேன். காய்கறிலாம் வெட்டுற இடம் இதான். எல்லாத்துக்கும் இந்த இடம்தான். ஓகே, பேசுங்க. சண்டே என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க? அன்னைக்கு மட்டன் மசாலா வச்சது எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு எங்கள் வீட்டில் பாராட்டுக்கள் குவிந்து கொண்டே இருந்தது சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும். அந்த கிரெடிட்லாம் என்னோடய சகோதரியை தான் சாரும். அவங்க தான் மட்டன் மசாலா செஞ்சு எனக்கு கொரியர் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்குமே அதை சேல் பண்ணிகிட்ருக்காங்க. என்னோடய போஸ்ட்டுலேயும் அவங்களோட காண்டாக்ட் நம்பரோட ஒரு ஃபோட்டோ போட்டிருப்பேன். அதை ஜூம் பண்ணி பார்த்தாவே அந்த காண்டாக்ட் நம்பர் இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி என்னென்ன பொடிகள் அவங்க வச்சுருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். சமையல் பொடி வீட்டில் செய்கிறது அத்தனையும் அவங்க வச்சுருப்பாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம்.
வாருங்கள் பேசலாம். நான் மட்டும் பேசிகிட்டு இருந்தா நான் லைவை கட் பண்ணிடுவேன். மணி என்னாச்சு? 3:15 ஆயிடுத்து. நான் போட்டே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் எல்லாரும் தூங்குவீங்க, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு. ஓகே, நான் போகல. வரேன் வரேன் வரேன். லைட் அடிச்சடிச்சு. ஓகே பாய், நான் செல்கிறேன்.